ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முருகனின் ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு பலன், என்னென்ன பலன்னு பார்க்கலாம். சஷ்டியில் விரதம் குழந்தை பாக்கியம் நிச்சயம் என்பதை வையம் அறியும். ஒரு பொழுது கிருத்திகையில் விரதம் வருத்தமெல்லாம் தீரும். நித்தமும் வழிபாடு செய்ய முத்தமிழ் ஞானமும் வாய்க்க பெறும். கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபட வந்த வினை அத்தனையும் தீரும். கந்தர் அனுபூதி தினந்தோறும் பாட தீய சக்திகள் அனைத்தும் விலகும். திருப்புகழை தினந்தோறும் பாட குரல் வளம் இனிதே அமையும். அனுதினமும் கந்தர் அலங்காரம் பாட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். வேல்மாறல் படித்தால் வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. ஓம் நமோ குமாராய நமக.